ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு அழகான செடியை பற்றி பார்க்கலாமா? இதோட பேர் ஃபிலோடென்ட்ரான் Moonlight. நம்மகிட்ட இந்த மாதிரி வெரைட்டியில் ஒரு 4-5 செடிகள் இருக்குது. ஏற்கனவே 1-2 செடி பார்த்துட்டோம். இது மூணாவது வெரைட்டி. இது வந்து நான் ஒரு சின்ன கட்டிங்ஸ் மூலிமா தான் வளர்த்துருக்கேன். அழகு செடிகள் வைக்க விரும்புகிறவங்க இந்த செடியை ஈஸியாக வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பராமரிக்கணுங்கிற அவசியம் இந்த செடிக்கு கிடையாது. இந்த செடி வந்து ரொம்ப, அதாவது லைட் க்ரீன் கலரில் அந்த இலை இருக்கும், நல்லா பெருசு பெருசாக வரும். ஒரு தொட்டியில் அந்த செடியை வச்சிங்க அப்படின்னா அந்த இடம் முழுக்க பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் சின்ன இடமா இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை இடங்கள் நிறையா இருக்குது, எனக்கு நிறையா செடிகள் வச்சு மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 2-3 செடி வச்சிங்க அப்படின்னா நிறைய செடிகள் இருந்த மாதிரியும் உங்களுக்கு ஒரு லுக்கு கொடுக்கும். பொதுவாக இந்த செடிகளை பொறுத்தவரையில் டேரெக்டாக வெயில் படுற இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கரிஞ்சு போயிடும். கொஞ்சம் நிழல் பாங்கான இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வளர்த்து எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே 1 வீக் இருக்குது அப்படின்னா ஒரு 1 டே வந்து நம்ம வந்து லைட்டாக வெயில் வர்ற இடத்துல வச்சு நீங்கள் எடுத்து வச்சு வளர்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் வச்சு சூப்பராக வளர்க்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஜன்னல் ஓரங்களில் லைட்டாக வெயில் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இடங்களில் வச்சிங்கன்னா நம்ம மாற்றணும்னு அவசியமே கிடையாது, சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த செடியை வந்து டைரக்ட் சன்லைட்டில் வைக்காதீங்க. ரொம்ப நிழல், ஃபுல்லாக நிழல் தான் இருக்கும், வெயிலே வராது. அந்த மாதிரி இடத்துல வச்சிங்கனாலும் இதோட வளர்ச்சி வேகமாக இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக வெயில் வந்து போகிற மாதிரி இடங்களில் வைங்க, சூப்பராக வரும். இதோட மண்கலவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொல பொலன்னு இருக்கணும், கட்டியாக ஏறக்கூடாது. அதாவது தண்ணி வந்து வேஸ்ட்டு தண்ணி வெளியில் போயிடணும். இல்லை கட்டுப்பட்டு இருந்ததுன்னா சீக்கிரமாக வேறு அழுகிரும். அதனால் தண்ணி வந்து அதிகமாக விட வேண்டாம். நம்ம தண்ணி விடுறவங்க 4 நாளைக்கு ஒருக்கா, 5 நாளைக்கு ஒருக்கா, இல்லை வீக்லி ஒன்ஸ் கூட, மழை நேரங்கள்லாம் விடவே தேவையில்லை. மேலே மண் வந்து காஞ்சா மட்டும் நீங்கள் தண்ணி விட்டால் போதும். சிம்பிள் மெயின்டெனன்ஸ் தான். உரங்களும் அதிகமாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம ஆட்டு உரத்தோடு சேர்ந்து கலந்து மண்கலவை வைக்கிறோம்ல, அந்த மாதிரி வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், இது ஒரு குட்டி தொட்டி தான். நர்சரி இருக்குல்ல, அந்த நர்சரி சின்ன செடி வச்சு கொடுப்பாங்களா, அந்த தொட்டி தான். இதை வந்து கட்டிங்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கட்டிங்ஸ் தான் வளர்த்தேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, குட்டியாக ஒரு செடி வந்திருக்கா, இந்த சைடு ஒன்று வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு இலைகளுக்கும் இடையிலே வரும். இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்தா இங்கே வந்திருக்கு பாருங்கள். அந்த இலைகளுக்கு கணு இடையில இருந்து புது புது செடிகள் நிறைய வரும். இந்த குட்டி குட்டியாக வருதா. இந்த செடிகளை வந்து அதில் ஒரு வேர் வந்ததும் அதை நம்ம பிரித்து எடுத்து புதுசாக ஒரு தொட்டியில் நட்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு புதுசாக செடி கிடச்சிரும். இதில் பொறுத்தவரை இப்போவே 3 குட்டி செடி வந்திருக்கு. அந்த மூணையும் பிரித்து பிரித்து எடுத்தோம்னா நம்ம 3 தொட்டிக்கு மாற்றிக்கலாம். இல்லை இந்த செடி ரொம்ப வருஷமாக நான் வளர்த்துட்டேன், ரொம்ப பெருசாக வந்துருச்சு அப்படின்னா நுனியில் மேலே கட் பண்ணி தண்டை கட் பண்ணி நீங்கள் அதை வேற ஒரு செடியை மாற்றிட்டிங்கன்னா இதில் அதிகமாக பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இதை நம்ம மதர் பிளான்ட்டாக பயன்படுத்திட்டு அதிலேருந்து சின்ன சின்ன குட்டி குட்டி செடிகளை எடுத்து நிறைய தொட்டிக்கு நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.